வணக்கம், நான் உங்கள் Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம சினி மாயம் ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற படம் indian 2. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறது Shankar அவர்கள். முதல் பாகத்துக்கு பண்ணார் பார்த்தீங்கன்னா லிட்டராக அதே மாதிரி தான். இந்த படத்துக்கு டைலாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பேர் எழுதியிருக்காங்க. ஜெயமோகன், கபிலன், லக்ஷ்மி சரவணகுமார். நடிச்சிருக்கவங்க Kamal Haasan, Siddharth, Rakul Preet Singh, Priya Bhavani Shankar and S J Suryah. S J Suryah கேமியோலையும் cameo தான் சொல்லணும் இந்த படத்தில். இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி ரவிவர்மன். இந்த படத்துக்கு எடிட் பண்ணியிருக்கிறது A Sreekar Prasad, music Anirudh Ravichandran, production பார்த்தீங்கன்னா லைக்கா அண்ட் ரெட் ஜெயண்ட். இந்த படத்தோட ஒட்டுமொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடி ரூபாயில் ஆரம்பித்து அப்ராக்ஸாக ஒரு முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் போயிருக்கோங்க. ஆனால் இந்த படம் இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா பெரிய கேள்விக்குறி. இந்த படத்தோட கதை, ப்ளஸ் பாயிண்ட்ஸு, மைனஸ் பாயிண்ட்ஸு இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த படம் சார்ந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சுல, நாம் அப்போ ஃபுல்லாக டீகோட் பண்ணியிருந்தோம் என்னென்ன விஷயங்கள் படத்தில் இருக்கலாம்னு சொல்லிட்டு. ப்ராமிசிங்காக இருந்துச்சு ட்ரெய்லரு. ஆஹா, தாத்தா வரப்போகிறாரு, கதற விட போகிறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் தாத்தா வந்தார், கதற விட்டார், வில்லன்களை இல்லை. டிக்கெட்டு காசு கொடுத்து வாங்கணும்ல ஆடியன்ஸை. மூணு மணி நேரம் வரைக்கும் ஓடுதுங்க படம், பார்க்க முடியல. அரை மணி நேரம் கூட நீங்கள் உட்காந்து ஃபுல்லாக பார்க்க முடியல, அப்படி போய்கிட்டு இருக்கு. நாடகம் பார்க்குற ஃபீலை அப்படியே படம் கொடுத்துருந்துச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த எதிர்பார்ப்பு விக்ரம் டூ வந்துச்சு பார்த்தீங்களா. கமல் சார் ஏற்கனவே விக்ரம் பண்ணிட்டாப்ல. பல வருஷங்கள் கழிச்சு விக்ரம் டூன்னு ஒரு படம் வந்துச்சு, சக்க போர்டு போட்டுச்சு படம். சரி, இது மாதிரி இருக்கும் தான் எதிர்பார்த்து போனோம். ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுமா நடந்துச்சு? சந்திரமுகி டூ இருக்குல்ல, அதோட அவுட்புட் மட்டும் தாங்க இருந்துச்சு. ஏன்ப்பா இதுக்கு நீங்கள் indian 2 எடுக்காமல் இருந்திருக்கலாமே அப்படி தான் தோணுச்சு. எனக்கு ஒரே ஒரு ஆதங்கம்னே சொல்லலாம். இவ்வளோ பெரிய ஒரு கம்பெனி கிடைக்கிறாங்க அப்படின்னா, லைக்கா மாதிரி பெரிய கம்பெனி கிடைக்கிறாங்கன்னா, அவங்கக்கிட்ட படக்குழு கேட்குற பட்ஜெட்டே அவங்க ரிலீஸ் பண்ண ரெடியாக இருக்காங்கன்னா அவுட்டை சூப்பராக கொடுத்துருக்கலாமே. ஆனால் இந்த indian 2 படத்தை பார்க்குறப்ப ஒரு சீன் கூட மனசில் நிற்கவே இல்லைங்க. படம் பார்த்துட்டு வந்து இப்போ கூட மனசில் ஒரு சீன் கூட நிற்கல, அந்த அளவுக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க. லைக்காவுக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குதுன்னு தெரியல. ஒருவேளை அங்கே ஒரு ப்ராஜெக்டை கமிட் பண்ணுறாங்களே, அங்கே கோட்டை விடுறாங்களா, இல்லை மேக்கிங் அப்போ ஏதாவது ஃபண்ட் ரிலீஸ் பண்ண முடியாமல் அங்கே படக்குழு கோட்டை விட்டுறதா என்னன்னு புரியல. லைக்காவுக்கு தொடர்ந்து அடிமேல் அடி விழுந்துட்டு இருக்குல்ல, அந்த வரிசையில் எந்த ஒரு படமும் அமைஞ்சிருக்குன்னு ஓப்பனாக சொல்லலாம். ஸ்கேமுக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசுகிற படம் தான் இந்த indian 2. ஆனால் இந்த படம் மேக் பண்ணதே ஸ்கேமான்னு தெரிலங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக அவங்க ஒரு பார்ட்டு மட்டும் எடுக்கிறத தான் மேபி பிளான் பண்ணியிருக்கலாம் படக்குழு. ஆனால் இவங்க பாட்டுன்னு நிறைய காட்சிகளை எடுத்து தள்ளி அது ஃபுட்டேஜ் நிறைய சேர்ந்து, சரி இன்னும் ஒரு பத்து இருபது நாள் எக்ஸ்ட்ரா நம்ம ஷூட் பண்ணி மூணாவது பார்ட்டை ரிலீஸ் பண்ண என்ன அப்படின்னு யோசிச்சாங்களோ என்னவோ. இந்த படம் பார்த்தா உங்களுக்கு அப்படி தான் தோணும். உச்சக்கட்ட லேகு படம் முழுக்கவே. சீரியல் அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னும் லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால் திரு சீமான் அவர்கள் மேடை பேச்சுக்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? அவரோட பேச்சுக்களை படமாக எடுத்தால் எப்படி இருக்கும், அதுவும் திரைக்கதை பெருசாக இல்லாமல் அந்த படம் மேக் பண்ணப்பட்ட எப்படி இருக்கும், அப்படி தான் இருந்துச்சு இந்த படம் பார்க்குறப்ப. இந்த படத்துக்காக நீங்கள் டிக்கெட்டு காசு கொடுத்து வாங்கி போறீங்க அப்படின்னா ஒரே ஒரு நல்ல விஷயம், கூஸ்பம் மூமெண்ட் உங்களுக்கு படத்தில் கிடைக்காது. படம் முடிஞ்சு தேர்ட் பார்ட்டுக்கான ட்ரெய்லரை ஓப்பன் பண்ணுவாங்க, அதில் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
அந்த ட்ரெய்லரை பார்க்குறப்ப மருதநாயகன் நம்ம எதிர்க்கும் பார்க்க முடியாத ஃபீல் இருக்குல்ல, அந்த படத்தை எதிர்க்க மேக் பண்ணி வெளியிட முடியல, அந்த குறையை போக்குற மாதிரி அந்த ட்ரெய்லர் அமைஞ்சிருந்துச்சு. இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்குறதுக்கு எவ்வளோ எதிர்பார்ப்போடு போனோம் நம்ம. ஏன்னா அதில் வின்டேஜ் கமல்ஹாசன் லுக்கில் நிறைய வராருங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ கூஸ் பம்பாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த பாட்டுக்காக தான் அந்த ஒரு சீன்ஸே எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இதை மூணாக போட்டு வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சாங்கன்னா என்னவோ, அந்த மெயினான விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு இந்த படத்தில் எஞ்சி இருக்கிற காட்சிகளை மட்டும் வச்சு ஒட்டுமொத்த படத்தையும் கொடுத்துட்ருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, வீரசேகர அப்படின்ற கேரக்டர் சேனாபதிக்கு அப்பா, அப்பேற்பட்ட கேரக்டரை மையப்படுத்தி மூணாவது பார்ட்டு வர்றதா ட்ரெய்லரில் அவங்க காமிச்சிருக்காங்க. இந்த காட்சிகள்லாம் இந்த படத்தில் வந்து அப்படி நெருக்கி ஒரு ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் படத்தை கொடுத்துருந்தாங்க, பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கும். இதுதான் இந்தியன் டூ படத்தில் இருக்க ப்ராப்ளமே. டைரக்டர் Shankar எப்போவுமே ப்ராமிசிங்கான டைரக்டர் தான். ஆனால் சமீப காலமாக அவரால் பெருசாக ஒரு பிரேக் கொடுக்கவே முடியலங்க. எந்திரன் டூவில் அவர் அடைஞ்ச பின்னாடி இருக்குல்ல, அதுலேருந்து இன்னும் அவரால் மீண்டு வர முடியல. ஐ படமே அதுக்கு ஆகச்சிறந்த சான்று. ஆக்சுவலாக Shankar அவர்கள் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஏடிஸ் இருக்காங்களே, அதில் எத்தனை பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு தெரியல, இந்த ஜென்ரேஷனை சேர்ந்த ஏடிஸ் இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களாம் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக படம் இப்படி அவுட்புட் வந்திருக்காது. நிறைய இன்புட்டை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொடுத்துருக்கலாம். மேபி இருந்தவங்க கொடுத்துருந்தாலும் இவர் ஏற்றுக்கிட்டாரா என்னவோ தெரியல. படத்தில் கனெக்ட் ஆகிற மாதிரிலாம் பெருசாக எதுவுமே இல்லை. ஒரு சோஷியல் மீடியா வச்சு என்ன பண்ண முடியுன்ற மாதிரி தான் படத்தை ஆரம்பத்துலேருந்து க்ளோசிங் வரையும் கொண்டு போகிறாங்க. ஆனால் சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்க நம்மளாலேயே அதை முழுமையாக ஏற்றுக்க முடியல. எனக்கு என்ன திறமை இப்போ அடுத்து எதிர்பார்ப்பு, Shankar அவர்களோட கேம் சேஞ்சர் படம் உருவாகிட்டு இருக்குல்ல, இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நடிகர் சித்தார்த் Shankar அவர்களால் கண்டறியப்பட்ட ஒரு நட்சத்திரம். ஆனால் இவர் மேலே Shankar அவர்களுக்கு என்ன கோபமோ என்னவோ, பாய்ஸ் படத்தில் நிர்வாணமாக ஓட விட்டுருப்பார், இந்த இந்தியன் டூ படத்தில் செருப்பால் அடிக்க விட்டுருப்பார். படத்துக்கு அந்த காட்சிகள்லாம் தேவையான்னு கேட்டிங்கன்னா படம் பார்த்தா உங்களுக்கே கண்டிப்பாக அது பிடிபட்டுரும், கண்டிப்பாக தேவையா இல்லையான்னு சொல்லிட்டு. அதில் நான் அந்த கருத்தை சொல்ல விரும்பல. அடுத்து எனக்கு இருந்த மிகப்பெரிய மனக்குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடிச்சிருக்க அமரர்கள் இருக்காங்களே, அதான் இயற்கை எழுதினவங்க, Vivek sir, Manobala sir, Nedumudi Venu sir, Marimuthu sir, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கர்டசி அப்படின்றது படத்தில் பெருசாக காண்பிக்கப்படும் நினச்சேன், காண்பிக்கப்படலை. இந்த கார்டு பிளேஸ் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அதை மட்டும் நான் வச்சு சொல்லலை, இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்த்து தான் சொல்கிறேன். அவ்வளோ ஏங்க, படத்தில் கமல் சாரோட இன்ட்ரோக்கு கிளாப்ஸ் வாங்கினதை விட விவேக் சாரோட இன்ட்ரோ இருக்குல்ல, அதுக்கு நிறைய கிளாப்ஸ் கிடச்சிருந்துச்சு. இந்த முக்கியமான விஷயம் நான் சொல்லி முடிச்சிட்டோமா, இப்போ கதைக்குள்ளே ட்ராவல் பண்ணுவோம். பெருசாக எதுவும் இல்லை. இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்துருப்பீங்களா, அதே கதை தான். என்ன இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சோஷியல் மீடியா இருக்குல்ல, இதை ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி கதையை கொடுத்துருக்காங்க. அதான் இந்த ஊழல் பெருச்சாளிகளை எப்படி இந்தியன் தாத்தா ஒடுக்குறாரு, சமூக மாற்றத்தில் இளைஞர்கள் மூலமாக எப்படி அவர் கொண்டு வராரு, ஒவ்வொரு குடும்பத்தில் எப்படி கொண்டு வராரு, இதுதான் புதுசாக அவங்க இன்சர்ட் பண்ணியிருக்க ஒரு விஷயம். இந்த படத்தோட ஆரம்ப ஃப்ரேமே இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ரேமே தூய்மை இந்தியான்ற போர்டை காமிச்சு தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ படத்தில் நிறைய சர்க்காசமாக பாலிடிக்ஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு திட்டவட்டமாக இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு சொல்ல முடியுங்க. அதில் மொதல் ப்ளஸ் பாயிண்ட் ஏஆர் ரஹ்மான் அவர்களோட இசை. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அனிருத்தன் இந்த படத்துக்கு மியூசிக்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே Shankar அவர்கள் ஒரு பதிவை போட்டாப்ல, இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்த சில மியூசிக் இருக்குல்ல, ஏஆர் ரஹ்மான் சார் கம்போஸ் பண்ணது, அதை செகண்ட் பார்ட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த செகண்ட் பார்ட்டை ஓரளவுக்கு தாங்கி பிடிச்சது ஏஆர் ரஹ்மான் அவரோட இசை தான். சூப்பராக இருந்துச்சுங்க, இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த மியூசிக்கை கேட்குறப்ப தேட்டரில் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எனக்கு ஒரு குறை இருந்துகிட்டே இருந்துச்சு, ஆஹா இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்ம தேட்டருக்கு போய் பார்க்க தவறிட்டோமே, நைன்டி சிக்ஸில் வெளியான படம், அப்போல்லாம் நம்மளால் போயிருக்க வாய்ப்பு இல்லை தேட்டருக்கு, அதை மிஸ் பண்ணிட்டோமேனு குறை இருந்துச்சு. அதை இந்த படம் பார்த்தது மூலமாக எனக்கு அந்த குறையை போக்கிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த இசையே எனக்கு அந்தளவுக்கு ரீகால் பண்ணுச்சு. ஏன்னா நான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது முறை பார்த்துருப்பேன் இந்தியன் படத்தை, அவ்வளோ பிடிக்கும் அந்த படம், இசை குறிப்பாக பிடிக்கும். அந்த படத்தை தூக்கி நிறுத்தின அதே இசை தான் இந்த படத்தையும் ஓரளவுக்கு தூக்கி நிறுத்துது. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வர்மக்கலை இருக்குல்ல, இதை இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க, கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ரொம்ப டீட்டெயிலிங்காக போயிருக்காது, ஜஸ்ட் அந்த வர்மா பாயிண்ட்ஸில் அவங்க தாக்கும் போது என்னென்ன நடக்கும், அதை எப்படி அவங்க எடுக்கிறாங்க, இதை மட்டும் தான் ஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பார்ட்டில் எந்தெந்த வர்மம் சார்ந்த விஷயங்களுக்கு என்னென்ன மாறுதல்கள்லாம் ஏற்படும். உதாரணத்துக்கு ஒருத்தரை தாக்கிட்டா அவர் ஃபுல்லாக ஓடிட்டே இருந்து கடைசியில் மரணிக்கிற மாதிரி ஒரு வர்மா ஸ்டைலில் சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட குதிரை மாதிரி. அப்புறம் இன்னொரு வர்மா ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அதை பிரயோகிக்கிறப்ப பெண்மை தன்மையோடு ஒரு ஆண் நடந்தால் எப்படி இருக்கும் அது போல் காட்டுவாங்க. இது போல் விஷயங்கள்லாம் யூனிக்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல மெசேஜுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு இது போல் மெசேஜை கருத்தூசியை ஓரளவுக்கு போட்டால் தாங்கிக்கலாம், ஆனால் நிறைய போட்டால் திகட்டிடும்ல. இந்த நல்ல மெசேஜ் சொன்ன விஷயம் ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் படத்துக்கு இன்னொரு பக்கம் ஒரு சின்ன மைனஸாகவும் அது அமைஞ்சிருந்துச்சு. கரப்ஷன் ஃப்ரீ சொசைட்டி இந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குல்ல, இதை இந்த படம் ஆழமாக பேசுது. ஆனால் என்ன தெரியுமா மனக்குறை, ஊழல் எங்கெங்கே பெருசாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அரசியல்வாதிகள் மத்தியில் தான் அது பெருசாக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் கீழே வரும். ஆனால் இந்த படத்தில் அரசியல்வாதிகள் ஊழல் சார்ந்து பெருசாக பேசவே இல்லை. அதிகாரிகள் ஊழல் அதிகாரிகள் ஊழல்லாம் சொல்கிறாங்களே தவிர அரசியல்வாதிகள் எங்கே போயிட்டாங்க? ஸோ இதை பற்றி படத்தில் உங்களால் காட்சிகள் வைக்க முடியலன்னா அப்புறம் என்ன நீங்கள் லஞ்சத்துக்கு எதிராக படம் எடுக்கிறீன்னு சொல்ல முடியும், ஊழலுக்கு எதிராக படம் எடுக்கிறீன்னு சொல்ல முடியும்? ஸோ ப்ளஸ்ஸாக பேச வந்தாலும் மைனஸ் உள்ள சேருதுல, அதான் இந்த படம் கொடுத்த தாக்கம். நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்கிங். Shankar சாரோட படம் மேக்கிங் எப்பவுமே சூப்பராக இருக்கும்ல, அது இந்த படத்துலையும் கொஞ்சம் எட்டி நிற்குது. அந்த மேக்கிங் கூட பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்ஸ் சூப்பராக இருக்குது, சிஜி ஒர்க்கும் அடிச்சு காலையிலங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எவ்வளோ? நாலு. அடுத்து மைனஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம சமரசம் பண்ணுறதுல எதுவும் கிடையாது. பதினோரு பாயிண்ட்ஸ் வருது, எனக்கு தெரிஞ்சு பதினோரு பாயிண்ட்ஸ் வருது. இதில் நீங்கள் எத்தனை கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியல. இல்லை முதல் மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த படம் முழுக்க முழுக்க லாஜிக்கை பேசுகிற படம். ஆனால் அப்பேற்பட்ட படத்தில் லாஜிக்கே இல்லை. படம் முழுக்க நிறைய காட்சிகளை லாஜிக் மிஸ் ஆனதாக நீங்களே பார்ப்பீங்கன்னா இவ்வளோ பெரிய லாஜிக் ஓட்டுன்னு சொல்லிட்டு கனெக்டே ஆக முடியாது உங்களோட படத்தில். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டு சீக்வன்ஸை சொல்ல முடியும். ஒன்று, ஒரு யூனிசைக்கிள் சேசிங் சீன் ஒன்று வரும். அதாவது ஒரே ஒரு வீல் மட்டும் கொண்ட ஒரு சைக்கிள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம ப்ரொட்டகனிஸ்ட் ஃபுல்லாக இயக்கிட்டு இருக்க மாதிரி காமிப்பாங்க. அந்த சைக்கிள் எவ்வளோ ஸ்பீடு மேக்ஸிமம் போகும்? காரு பைக்கில் நினச்சா சேஸ் பண்ணி பிடிக்க முடியாதா என்ன? ஆனால் அதை வச்சு உங்கள் படத்தில் காமிச்சிருப்பாங்க பாருங்க. ரொம்ப நேரம் லென்த்தி சீக்வன்ஸுங்க, அது லென்த்தி சேசிங் சீனு. போகும் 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 கிளைமேக்ஸ் வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். ஆனால் அது வரைக்கும் துரத்துவாங்க துரத்துவாங்க, அவ்வளோ பெரிய காரை வச்சுக்கிட்டு யாராலையும் சேஸ் பண்ண முடியாது. எங்களுக்கே ஒரு டவுட்டு, ஏன்பா யூனி சைக்கிள் இவ்வளோ வேகமாக போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட கொடுமை, மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளே அந்த யூனி சைக்கிள் போகுங்க.
டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனாலே நம்மளுக்கே அவ்வளோ சீக்கிரம் அந்த கேட் ஓப்பன் ஆகாது. ஆனால் இவர்கிட்ட டிக்கெட் எல்லாம் எதுவுமே இல்லை, அவர் பாட்டு சைக்கிள் எடுத்து உள்ளே போறாரு, தாத்தா வராருன்னு கதவு திறந்து வச்சிருக்க மாதிரி தான் இருந்துச்சு மெட்ரோ ஸ்டேஷன் நிலைமை. இதுக்கு அடுத்தது பேனர் எடுத்துக்கோங்களேன். ஒரு பேனர் சீக்வன்ஸ் படத்தில் வரும். நம்ம ஹீரோ கமல் அவர்கள் பேனர் மேலே விழுந்து உயிர் பழைக்கிற மாதிரி காட்சி ஒன்று சித்தரிச்சிருப்பாங்க. இந்த ஊரில் எங்கெங்க ஒரு ராட்சத பேனர் பின்னாடி சாரம் இல்லாமல் இருக்கும்? சாரம் இல்லாமல் ஒரு பேனரை பார்க்க முடியாது. அவ்வளோ ஹைட்டில் ஒரு பேனர் நிற்குதுன்னா காற்று மடியில் தாங்கணுன்ட்டு பின்னாடி ஃபுல்லாக இரும்பு சட்டை அடிச்சிருப்பாங்க. ஆனால் அது போல் சட்டமே இருக்காது. அந்த பேனர் அப்படியே விழுவாராம், அப்படியே உயிர் பழைப்பாராம், அப்படி காமிச்சு முடிச்சிருப்பாங்க. ரிசர்ச்சுக்கு பேர் போன ஒரு சங்கர் சாரோட டீம். ஆனால் அவங்க எப்படி இது போல விஷயங்களை சொதப்பினாங்கன்னு இப்போ வரைக்கும் எனக்கு பிடிபடலை. ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, கோர் பிளாட் இருக்குல்ல, இதில் பயங்கரமாக சொதப்பிட்டாங்க. ஆனால் பிரம்மாண்டத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. தமிழ் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டத்தை பெருசாக விரும்ப மாட்டோம். இந்த கோர் பிளாட் எந்த அளவுக்கு இருக்குது அதை தான் பார்ப்போம். இந்த படக்குழு இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா படம் நல்ல வேகம் எடுத்து போயிருக்கும். மூணு மணி நேரம்ன்றது ஒரு பெரிய குறையாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது. மூணாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா எசன்ஸுங்க. இதை நான் கம்பேர் பண்ணியே சொல்கிறேன். விக்ரம் படம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் பார்ட்டு கமல் சார் அப்போ நடித்த படம், அந்த படத்தோட எசன்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. இது போல் இவர் செத்து போனதாக கணக்கு காமிச்சிட்டார், இவர் ஒரு கோஸ்ட்ன்ற மாதிரி அந்த எசன்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு விக்ரம் டூ பண்ணுறப்ப நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோகேஷ் கனகராஜோட கைவண்ணம் இருக்கும். பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் அந்த விக்ரம் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட எசன்ஸ் இருக்கும், அந்த கோரு. ஆனால் இந்த indian 2 எப்படி தெரியுமா மேக் பண்ணியிருக்காங்க? இந்தியன் ஒன் நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படியே உள்ளே கொண்டு வந்துட்டு பத்து பர்சன்டேஜ் மட்டும் இவங்க சும்மா அப்படி தூவி விட்டுருக்காங்க. எசன்ஸ் எடுக்கலாம், ஒட்டுமொத்த கதையை நம்ம திருப்பி எடுக்கிறதா இருந்தால் எதுக்கு இந்தியன் டூவை நம்ம பார்க்கணும்? இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டியை பார்த்துட்டு போயிடலாமே. இது மெகா சொதப்பலாக பார்க்குறாங்க. புதுசாக எதுவுமே படத்தில் இருக்காது. இந்தியன் ஃபர்ஸ்ட் வந்து அதே தான் திரும்ப பார்ப்போம். ஆனால் அந்த இந்தியன் ஒன்றுக்கும் இந்த இந்தியன் டூக்கும் இருக்க மார்ஜினோட தெரியுமா, பக்கத்துலேயே வர முடியாது. அப்படி இருக்கும் அந்த இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டு. பட் இது நாலாவது மைனஸ் பாயிண்ட்டு, இந்த படத்தில் முழுக்க முழுக்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக கமல் சார் வர காட்சிகள்லாம் இருக்குல்ல, அந்த மனுஷன்கிட்ட நீங்கள் நடிக்க சொல்லி பர்ஃபார்மன்ஸ் அவுட்புட்டாக வாங்கினீங்கன்னா ரசிக்க கோடான கோடி பேர் இருக்கும். ஆனால் அவரை ஃபுல்லாக படம் முழுக்க பேச வச்சுட்டு இருக்காங்க. அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே எப்பப்பா சேனாபதி பேசி முடிப்பேன் அப்படின்ற தாட்டை நம்மளுக்கே வதச்சிருவாங்க. அவ்வளோ பேசிகிட்டு இருக்க மாதிரி அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்தியன் படம் பேரை வச்சதை விட இந்தியன் எஃப்எம்னு வச்சிருக்கலாம். எஃப்எம்ல பேசுகிற மாதிரி தான் வள வள வளன்னு போயிட்டே இருந்துச்சு. சுஜாதா அவர்கள் இருக்காங்களே, அமரர் சுஜாதா, அவர் இந்த படத்தில் ஒர்க் பண்ண முடியாது, இது எவ்வளோ பெரிய குறைன்றது இந்த படம் பார்க்குறப்ப தெரிஞ்சது. வசனங்கள்ல அவ்வளோ தொய்வுங்க. இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஒவ்வொரு டயலாகும் நின்று பேசும். குறிப்பாக அந்த மீசை ஏன் எடுத்தன்ற மாதிரிலாம் காட்சி அவர் வசனமாக கொடுப்பார் பார்த்தீங்களா சேனாபதி, அதெல்லாம் அவ்வளோ எமோஷனலாக இருக்கும். பட் இந்த படத்தில் வசனங்கள் பெருசாக நிற்கலை. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தில் காமன் மேன்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூனை பயன்படுத்தியிருப்பாங்க அனிமேஷன் பேஸில். ஆக்சுவலாக அது உண்மையிலேயே இருக்க ஒரு கார்ட்டூன் தான். பிரபல கார்ட்டூனிஸ்ட் லக்ஷ்மண் இருக்கார்ல, அவரோட படைப்பு இது. அந்த கார்ட்டூனோட அம்சமே பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி இந்திய பிரஜை மனசுல என்னென்னலாம் ஓடிக்கிட்டு இருக்கும், ஒவ்வொருத்தர் பண்ற விஷயங்கள் சார்ந்து அவன் மனசுல எந்த அளவுக்கு ஆர்ப்பரிக்கும், இப்படி பல விஷயங்களை அப்படியே வெளியே கொட்டுற மாதிரி தான் அந்த கார்ட்டூனை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதை படத்துல பயன்படுத்துறான்ற விஷயம் தெரிஞ்சது, எதிர்பார்ப்பு நிறைய இருந்துச்சு. பட் பெருசாக அதெல்லாம் எத்தனைக்கலைங்க இந்த படம் பார்க்குறப்ப. இந்த காமன் மேன் கார்ட்டூனே படத்துல நிறைய போர்ஷன்ஸை சாப்பிட்ருக்கோம்.
நமக்கு அந்த காமன் மேனை நீக்கிட்டு நீங்கள் படம் பார்த்தீங்கனாலும் பெருசாக இழப்பே இருக்காது. ஆனால் எதுக்கு அந்த அனிமேஷன் அவங்க பயன்படுத்துறாங்கன்னு தெரியல. ஆறாவது மைனஸ் பாயிண்ட் காமெடி காட்சிகள். இந்த படத்தில் இந்த ஆறாவது மைனஸ் பாயிண்ட்டு ஏழாவது மைனஸ் பாயிண்ட்டும் திரும்ப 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 நம்மளால் பார்த்துட்டே இருக்க தோணும். அதாவது காமெடி காட்சிகள் ஒன்று, சென்டிமெண்ட் காட்சிகள் ஒன்று, ரெண்டுத்தையும் போட்டு பிழிஞ்சு எடுத்திருப்பாங்க. பட் காமெடிக்கு நீங்கள் சிரிக்கவும் மாட்டீங்க, சென்டிமெண்ட்டுக்கு நீங்கள் அழவும் மாட்டீங்க, அப்படிதான் இருக்குது. எட்டாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, எந்த ஒரு படம் நம்ம பார்த்து முடிச்சு வந்த பிற்பாடும் அட்லீஸ்ட் மூணு சீனாவது நம்ம மனசில் நிற்கும். ஏ அந்த சீன் செமையாக இருந்துச்சுல, சூப்பராக பண்ணியிருந்தாலும் புதுசாக இருந்துச்சுல, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுல சொல்லிட்டு. நான் ஓப்பனாக சொல்கிறவங்க கிட்ட, நீங்கள் படம் பார்த்துட்டு வந்த பிற்பாடு indian two படத்தில் ஒரு நல்ல சீனுன்னு உங்களால் எதையுமே மனசில் வச்சிருக்க முடியாது. அப்படி தான் இருக்குது. ஒரு சீன் கூட ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராக இருக்குப்பா, செமையாக இருக்குப்பான்னு நம்மளோட உச்சி முகர்ந்து பாராட்டவே முடியாது. ஒன்பதாவது மைனஸ் பாயிண்ட், இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா டெடிக்கேட்டாக ஒரு வில்லன் இருக்க மாட்டாப்ல. இந்த இந்தியன் தாத்தா போகிற இடத்துலாம் இந்த லஞ்சம் வாங்குற ஊழல் பெருச்சாலைகள்லாம் கொன்று போட்டே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அவருக்குன்னு சமபலம் பொருந்து ஒரு வில்லனை காமிச்சிருக்க மாட்டாங்க. பட் படம் செமையாக ஓடி இருக்கும், பிளாக் பஸ்டர் செமையாக இருந்துச்சு. ஆனால் இந்த செகண்ட் பார்ட்லேயும் கிட்டத்தட்ட அதே ட்ரீட்மெண்ட் தான் சங்கர் அவர்கள் பிரயோகப்படுத்திருக்காங்க. டாமினண்ட்டாக ஒரு வில்லன் யாருமே கிடையாது. இதனால நம்மளுக்கு படத்தோட ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் போயிடுச்சுங்க. எப்படி இவ்வளோ பெரிய வில்லனை இந்த ஹீரோ சமாளிக்க போறாருன்னு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அது இல்லாமையே படத்தை பார்த்துட்டு இருந்தோம். இது படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாக இருந்துச்சு. பத்தாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேயில் பயங்கரமாக சொதப்பியிருக்காங்க. லேகோ லேகுன்னு தான் சொல்லணும். பொதுவாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேகாக இருக்கும் சில படங்களில், செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும். இல்லைனா செகண்ட் ஹாஃப் லேகாக இருக்கும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் ரெண்டு ஹாஃப்மே லேகு தான். திரைக்கதை அவ்வளோ சொதப்பல். பதினோராவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட காட்சிகளை ஒப்பேத்தணும் அப்படின்றதுக்காகவே கேமரா ஆங்கிள்ஸை நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரோலிங் ஷாட்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது படத்தில் அங்கங்கே எட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கே தெரியும் இந்த காட்சிக்கு எதுக்கு இந்த ஷாட்லாம். அதாவது ஒரு காட்சி ஸ்டெபிளாக போயிட்டுருக்கு அப்படின்னா ஆடியன்ஸ் கொஞ்சம் துவண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேமரா ஜாலங்கள் நிறைய நிகழ்த்துவாங்க. அதை தான் படம் முழுக்க பண்ணியிருக்காங்க. நாம் மூணு மணி நேரம் படத்தை கொண்டு போகணும், ஸோ ஆடியன்ஸ்க்கு போர் அடிக்காமல் இருக்கணும். இப்படியே சிங்கிள் ஆங்கிளில் வச்சு எடுக்கிற ஷாட்டை நாம் எதுக்காக ஃபுல்லாக கேமரா ஜாலம் நிகழ்த்தக்கூடாது அப்படின்னு பண்ணியிருக்க மாதிரி எடுத்திருக்காங்க. அது அப்பட்டமாக தெரியுது. இந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மைனஸ் பாயிண்ட்ஸ்க்கு அடுத்தபடியாக ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எதிர்பார்க்கறது கான்டென்ட்டை, ஒரு நல்ல கான்டென்ட்டை, சூப்பரான ஒரு கதையை கொடுக்குறீங்களா எல்லாரும் வரவேற்போம். கைதி படம்லாம் உதாரணத்தை நம்ம எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரேமில் கதை ஆரம்பிக்கும், கடைசி வரைக்கும் விறுவிறுவிறுன்னு கொண்டு போயிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது போல் பல படங்களை சொல்ல முடியும். ஆனால் இந்த படத்தோட கான்டென்ட் இருக்குல்ல, அதில் பயங்கரமாக சொதப்பியிருக்காங்க. ஆனால் பிரம்மாண்டத்தை மட்டும் படம் முழுக்க காமிச்சிருக்காங்க. என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு நாம் ஒரு மதிப்பெண் வழங்குறதா இருந்தால் ஐந்துக்கு ஒன்றரை கொடுக்கலாம், அவ்வளோதான். உங்களோட ஜீரோ டாலரன்ஸ் இருக்குல்ல, இதை சோதிக்கிற படமாக கண்டிப்பாக இந்த படம் இருக்கும். உச்சகட்ட பொறுமைசாலியாக நீங்கள் இருக்கீங்கன்னா தியேட்டருக்கு தாராளமாக போய் படம் பார்க்கலாம். மேபி சில பேருக்கு பிடிக்கலாம், குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் இருப்பீங்களா, உங்களுக்கு பிடிக்கலாம். ஏன்னா படத்தில் முகம் சுழிக்க வைக்கிற மாதிரி வன்முறை காட்சிகளோ ஆபாச காட்சிகளோ பெருசாக கிடையாதுங்க, அதனால சொல்கிறேன். ஸோ நான் indian two படம் பார்த்து என்னோட மனசில் இருக்க விஷயங்களை ஓப்பனாக சொல்லிட்டேன். மக்கள் நீங்களும் போய் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம்.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.